ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ಛಾಯா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्चரம். சனைश्चராய வித்மஹே ಛாயா புத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எல்லாம் அல்ல சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தாலும் பார்வதி பரமேஸ்வரனுடைய கிருபையாலும் எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக வேண்டி இந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பற்றி இப்பொழுது நம்ம பார்க்க இருக்கின்றோம். அந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நேயர்களே, நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். பொதுவாக கோச்சார பலன்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருந்தாலும் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமளவில் ஒரு ஐம்பது சதவிகிதம் அது கை கொடுக்கும். சரி, எல்லாருக்குமே இந்த கோச்சாரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தெரியாது. சம்ஸ்கிருதத்தில் கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்கும். கிரகங்கள்னா யார்? சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இவங்க தான் பிளானட்ஸ், கிரகங்கள். அதில் சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறது, நகர்றது, இடம் மாறுறது, மூவ் ஆகிறது, இப்படியெல்லாம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் அந்த வார்த்தைக்கு. இப்போ கிரகங்களுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது இந்த வார்த்தைக்கு அர்த்தம். இப்போ கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல உண்டாகும். அப்போது நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த பன்னிரெண்டு ராசிகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னிரெண்டு ராசிகள். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒவ்வொரு கிரகம் சொந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டுக்குள்ளேயே கழிக்கிறது இல்லை. என்னோடய வீடு இது, இதை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஜன்னல் கம்பி கதவை பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறதில்ல. வெளியில் போனால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும். பல வேலைகளுக்காக அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சுட்டு இருக்கிற மாதிரி கிரகங்களும் ஒரு இடத்துல கட்டி போட முடியாது. ஒரே இடத்துல இருந்தால் உலகம் இயங்காது. அவர்கள் ரவுண்டிங்லேயே இருந்தால் தான் உலகமே இயங்கும். அப்படி இந்த ஒரு இடத்தை விட்டு மற்ற இடத்துக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் பெயர்ச்சின்னு சொல்கிறோம். அந்த பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தீங்கன்னா கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும் இருப்பார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒன்றரை மாதம் ஒரு ராசியில் தங்குவார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். இதில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு கிரகங்கள் மட்டும்தான். யாருன்னு பார்த்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்குறார். அதுதான் ஹையஸ்ட். சனி பகவான் தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறார். இப்போ சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறது. அப்போது நாம் இப்போ பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும் பொழுது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய பெயர்ச்சி. இது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். அங்கே போய் இரண்டரை ஆண்டுகள் இருப்பார், ரெண்டரை வருஷம் அங்கே இருப்பார். பொதுவாக நவக்கிரகத்தில் அன்றைக்கி எங்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்த்து வந்தார். நவக்கிரகங்கள் பேர் தெரியுமான்னு கேட்டால் தெரியுன்னார். என்ன சொன்னார்னா, எடுத்தோடனே என்னென்ன கிரகம் வரிசையாக சொல்லுங்கன்னு சொன்னோடனே சனி சனீஸ்வரன் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சது அது ஒன்று தான். எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய கிரகம் இந்த சனீஸ்வரன்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் ஒரு, அதாவது நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படி வச்சுக்கலாம். தர்மத்தை காக்கக்கூடியவர் சனி பகவான். அவருடைய பேர் சனீஸ்வரன் சொல்கிறது தவறு, சனைச்சரன் அப்படின்னு சொல்லணும். சனைகி அப்படின்னா மெதுவாக, சரண் அப்படின்னா நடக்கக்கூடியவன். மெதுவாக நடக்கக்கூடியவன் தான் அந்த அந்த வேர்டுக்கு உண்டான மீனிங். நாமெல்லாம் சனீஸ்வரன் அது ஒரு சாமின்னு நம்ம கும்பிட்டுக்கிறோம், பட் அது இல்லை. சனைகி சரண் சனைச்சரன். ஏன் மெதுவாக நடக்கிறாருன்னா அவருக்கு ஒரு கால் கிடையாது, ஹேண்டிகேப்டு சனி பகவான். அதனால் அவர் கால் மடக்கி தான் வச்சிருப்பார். அப்போது அதனால தான் அந்த மாதிரி மெதுவாக நடக்கிறவன் பேர் வந்தது. அப்போ அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த பனிரெண்டு ராசிகளில் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியானாலும் சரி, சொந்த ஜாதகமே ஆனாலும் சரி, மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை தருவார். மற்ற கிரகங்கள்லாம் அப்படி இல்லை. மற்ற கிரகங்கள்லாம் ஏழு ராசிக்கு குரு பகவான் அந்த மாதிரி கிரகங்கள்லாம் அதிக நன்மையை கொடுக்கும், கம்மியான அளவு தான் தீமையை கொடுக்கும். அதிகப்படியாக தீமையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு எடுத்தனால் சனி பகவான். அவர் நல்லது பண்ணுற வீடு அப்படின்னு பார்த்தால் அவர் இருக்கிற வீட்டிலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இந்த மூணு வீடு தான். பதினோராம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, மூன்றாம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, ஆறாம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது. மீதி இருக்கிற ஒம்பது ராசிக்காரர்களுமே பரிகாரத்துக்கு உடைய பிராயச்சித்தங்கள் பண்ணக்கூடிய ராசிகளாகத்தான் இருக்கும். அதனால தான் அதிகமாக நமக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடிய அவர் தான் அதிகமாக இந்த மூணு ராசி சொன்ன பாருங்க, அதிக நன்மையும் அவர் கொடுத்துட்டு போயிடுவார் போகும்போது. இந்த கிரகங்கள்லாம் கொடுக்காத ஒரு பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியதும் சனி பகவான். அதனால தான் அவரை கண்டு பயந்துக்கிறது. சனீஸ்வரன் கண்டா எல்லாருமே சனின்னா எல்லாரும் பயந்துக்கிறது.
அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி, வாக்குச்சனி, பாதச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, நிறைய சனி, இதெல்லாமே சனி சம்பந்தமான ஒரு பீடைகள், தோஷங்கள். அது ஒவ்வொரு இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு தோஷங்களை நம்ம அனுபவிக்கிறோம். அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் மீனராசியில் உட்கார்ந்து மீதி இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு ஒன்று எடுத்துனீங்கன்னா என்னுடைய சொந்த கருத்து அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஜோதிடர்கள் எல்லாமே ஒவ்வொரு யூடியூப்பில் ஒவ்வொரு சேனலில் சொன்னாலுமே இது கோச்சார பலன்கள். ஒரு பத்து சதவிகிதம் தான் இதனுடைய பலாபலன்கள் எடுத்துக்க முடியும். மீதி இருக்கிற தொண்ணூறு சதவிகிதம் அவர்களுடைய சொந்த ஜாதகம், நாம் பிறந்த நேரத்தில் நமக்காக எழுதப்பட்ட சொந்த ஜாதகத்தில் இந்த சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடத்துல இருந்தால் இதில் தீமை நடந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. அப்போ இதில் என்ன சொல்லியிருக்கார்? பதினெட்டு சித்தர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்னா என்ன அர்த்தம்? சித்திக்கக்கூடிய, சித்தி ஆகிறதுனா நடக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். சித்தி விநாயகர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்தி ஆகிறதுனா என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறது. அதுதான் உங்களுக்கு சித்தர் பேர். அவங்க என்ன சொன்னாலும் நடக்கும் அப்படின்னு பேர். அதில் புலிப்பாணி சித்தர்னு ஒருவர் இந்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக இந்த ஜோதிட அரிச்சுவடியில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இங்கே இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நமக்காக வேண்டி அப்போவே எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அதனுடைய பலாபலன்களைத்தான் நாம் இப்போ பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத, தீமையும் வரலாம் நன்மையும் வரலாம், இருக்கிறத தான் சொல்ல முடியும். உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்கிறது ஒரு நல்ல சேனல் அப்படிங்கிறது கிடையாது. நல்ல ஜோதிடருக்கு அழகு கிடையாது. என்ன இருக்கோ அதை தெரிஞ்சிருந்தால், ஓ நமக்கு இந்த இந்த ரெண்டு வருஷத்துக்கு இப்படி இருக்குது, நம்ம இதை காப்பாற்றிக்கணும், அதுக்கு என்ன பரிகாரமோ அதை செஞ்சு அதிலிருந்து மீண்டு வரலாம். உனக்கு ஒன்று அவர் டாக்டர்கிட்ட போனால் அவர் வந்து உடம்பு சரியில்லை வைத்தியம் பண்ணுன்னு தான் சொல்லணும். ஒன்றும் இல்லை போயிட்டு வாப்பா சரியாயிருன்னு விட்டா நான் உடம்பு சரியில்லாதவன அவன் ரெண்டு நாள் கழிச்சு அவன் இருக்க மாட்டான். அந்த மாதிரி தான் இதுவும். அதனால் என்ன யாருக்கு நன்மையோ அந்த நன்மையை எப்படி சொல்லிடுவோம். தீமைங்கிறவங்க வருத்தப்பட வேண்டாம். அவர்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரமோ அதை பண்ணினால் அதிலிருந்து விலகிடலாம். எனவே இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த பதிவை எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி முழுமையாக இந்த பதிவை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சியின் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் சனி பகவான். இந்த சனி பகவானாகப்பட்டவர் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த தருவாயில் Magaram ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம்.
இந்த பதிவு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள், பேச்சினாலே பகை, பொருளாதார ரீதியான மந்தங்கள் இவையெல்லாம் கொடுத்து ஏழரை சனி காலங்கள் இருந்தது. இப்போ ஏழரை சனி முட்டு முற்றிலுமாக தங்களை விட்டு விலகுது. மூன்றாம் இடத்துக்கு வரார். நான் முதல்ல நான் சொன்ன மாதிரி சனி பகவான் மூணு ஆறு பதினொன்றுக்கு நன்மையை தருவார், கவலைப்பட வேண்டியதில்லை. ராசிநாதன் வேறு, மிக மிகச் சிறப்பான ஒரு பொற்காலம் உங்களுக்கு. அதை இந்த சனிப்பெயர்ச்சி தங்களுக்கு என்ன நன்மையை செய்ய போகிறது அப்படிங்கிறத இந்த பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஜோதிட அரிச்சுவடி நூல்களில் என்ன சொல்லிட்டு போயிருக்கார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தால் சனியனே மூன்றில் ஆறில் தயவு பதினொன்றில் இனிபெறும் காலம் நன்றாம், எடுத்ததோர் முயற்சி வெற்றி, தனிப்பெரும் யோகமாம், தண்டிகை குதிரையுண்டு கனிவரும் மொழியாலோடு கலந்திடும் காமனாமே, அடையவே சனியனும் மூன்று ஆறோடு ஆன பதினொன்றிலே அமர்ந்திருக்க நிறையவே பாக்கியமும் கீர்த்தி செல்வம் நீடு வாகனமும் பொருளும் சேரும் அப்படின்னு போட்டிருக்கார். மிகச்சிறப்பான அமைப்பு தான் சொல்லியிருக்கார். அதாவது சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு வரும்பொழுது என்ன நன்மை? ஸ்தானம், புதிதாக ஒரு வேலை, இடம்னு பேர் ஸ்தானம்னா புதிதாக இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, மனை யோகம், வீடு யோகம், இட யோகம் இதெல்லாம் ஏற்படுது. அதே மாதிரி உத்தியோகத்தில் நமக்காக ஒரு ஸ்தானம், புதிதாக ஒரு பதவி அப்படிங்கிறத கொடுக்குறார். வேலைக்காரன், நமக்குன்னு நாலு பேர் சேவகர்கள் எப்பவும் கூட வர்ற மாதிரி அந்த பரிவாரத்தோடு தான் வர்றது. வேலைக்காரர்கள் இவர்கள் லாபம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனம், பொருளாதார அமைப்பு, ஏவல் ஆட்கள், பரிவார் பரிவாரம் பரிவாரம்னா சுற்றி எப்போ நூறு பேர் இருக்கிறது, அந்த மாதிரி அமைப்பு நம்மளை சுற்றி. நால்கால் பிராணிகள் வாங்குறது ஆசைப்பட்டு நால்கால் பிராணிகளை வளர்த்துறது, அதுக்கு ஐஸ்வர்யம். உங்கள் வீட்டில் இருந்தால் அதுக்கும் நன்மை உண்டாகும். வீடு ஐஸ்வர்யம், சௌக்கியம், யோகம் இவையெல்லாம் ஏற்படுத்துகிறார். இருந்து வந்த கடன் சுமை குறையும், பொருளாதார உயர்வு ஏற்படும், சிறை பயம் அப்படிங்கிறது தீர்ந்துடும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கிலிருந்து வெளியில் வரலாம். பயந்து இருந்து வாழ்ந்தவன் கூட சூரனைப் போல பெரிய பைல்வான் மாதிரி பெரிய வெற்றியாளர் போல காணப்படுவானா, அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுப்பாராம். மிகுந்த பலமுள்ளவனாக காணப்படுவான். எதிரிகளை எளிதில் வெல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் சொல்கிறார். சத்ரு நாசம், மரியாதை ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், சௌபாக்கியம் ஏற்படும், நினைத்தவை யாவும் உடனே நடக்கக்கூடிய அமைப்பு. என்ன நினைக்கிறோமோ அனைத்தும் உண்டாகும். அரசு உத்தியோகம் கிடைக்கும், அரசாங்க வேலையில் நன்மை, அரசியல்வாதிகளுக்கு நன்மை, ராஜ மரியாதை, ராஜாக்கு சமமாக உட்கார்ந்து பேசக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்குறார். நல்ல அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா லாட்டரி சீட்டு, திடீர் யோகம், எதிர்பாராது கிடைக்கிறது, இதெல்லாம் உண்டாகும்.
எதிர்பாராத பொருள் வந்து சேரும். பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். பொதுவாக மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த சனிப்பெயர்ச்சி மிக தங்களுக்கு மிகவும் சிறப்பு. அதனால் எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று சனி பகவானை வாரம் தோறும் வழிபட்டு வர இந்த சனிப்பெயர்ச்சி தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.